ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணியார் அனைவருக்கும் சாயந்தர வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாராம். இன்னைக்கு மகாபாரதம் பகுதி 7. இளவரசர் தேவவிரதன் வந்திருக்கிறார் என்ற தகவல் செம்படவர் தலைவனுக்கு எட்டியது. அவன் ஓடி வந்து இளவரசனின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தான். இளவரசே, தாங்கள் மீன்வாடை வீசும் எங்கள் பகுதிக்கு வந்தது நாங்கள் செய்த நற்பாக்கியம். இளவலே, தாங்கள் வந்த நோக்கம் தெரிவித்தால் அதன்படி செயல்பட காத்திருக்கிறோம் என்றான். தேவவிரதன் ஆரம்பித்தான். பாட்டனாரே, தாங்கள் இவ்வளவு பணிவுடன் என்னுடன் பேச வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நான் உங்கள் பேரன். என்னை ஒருமையில் பேசும் உரிமை தங்களுக்கு உண்டு என்ற தேவவிரதனை ஆச்சரியமாக பார்த்தான் செம்படவர் தலைவன். தாத்தா, நேரடியாகவே விஷயத்துக்கு வருகிறேன். தங்கள் மகள் யோஜனகந்தி இனி என் தாய். என் தந்தை தங்களிடம் அவளை பெண் கேட்டு வந்தபோது தாங்கள் விதித்த நிபந்தனையை சாரதி மூலம் அறிந்தேன். உங்களுக்கு என்னை பற்றிய பயம் வேண்டாம். இனி நான் கங்காதேவியின் மகனல்ல, யோஜனகந்தியின் மகன். அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்குமானால் அந்த குழந்தையே இந்த நாட்டை ஆளட்டும். நான் என் தம்பிக்கு இந்த நாட்டை விட்டுத் தருகிறேன். நீங்கள் யோஜனகந்தியை தயங்காமல் என் தந்தைக்கு திருமணம் செய்து வையுங்கள். அவள் மீது அவர் மிகுந்த காதல் கொண்டுள்ளார் என்றான் தேவவிரதன். இளவரசே, தாங்கள் சொல்வதை ஏற்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அதிலும் ஒரு சிக்கல் இருக்கிறது. உங்களுக்கு திருமணம் நடந்து ஒரு குழந்தை பிறக்குமானால் அதுவும் அரசுரிமை கோருமே. அப்போது என் மகள் வயிற்றில் பிறக்கும் குழந்தைக்கு எப்படி ஆட்சி கிடைக்கும்? அப்போதும் சண்டைதானே வரும் என்று செம்படவர் தலைவனிடம், தாத்தா, அந்த கவலையே வேண்டாம். நான் பெண்ணாசையை துறக்கிறேன். எக்காரணம் கொண்டும் திருமணம் செய்யவே மாட்டேன். என் தந்தை மீதும் என்னை பெற்ற தாய் கங்கா மீதும் எனக்கு தாயாக வரும் யோஜனகந்தி மீதும் இந்த மண்ணின் மீதும் பரந்த ஆகாயத்தின் மீதும் இந்த பூமியில் உள்ள இதர வஸ்துக்களின் மீதும் ஆணையிட்டுச் சொல்கிறேன். என் தந்தையின் சுகமே என் சுகம் என்று தேவவிரதன் ஆவேசமாக சபதம் எடுக்கவும் அதை ஆமோதிப்பது போல வானிலிருந்து தேவர்களும் முனிவர்களும் தெய்வ பெண்மணிகளும் பூமாரி பொழிந்தனர். பீஷ்மா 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 என்ற வாழ்த்தொலி எழுந்தது. பீஷ்மன் என்றால் மன உறுதி உள்ளவன் என்ற பொருள். எப்படிப்பட்ட தியாகம் இது! பெற்ற தந்தையின் சொல்லை கேளாமல் தருதலையாய் பிள்ளைகள் இன்று எப்படியெல்லாமோ திரிகிறார்கள். இதில் ஆணென்றும் பெண்ணென்றும் பேதமில்லை. பெற்றவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்து படிக்க வைப்பதை எத்தனை மகன்களும் மகள்களும் நினைத்து பார்க்கிறார்கள். இவர்களில் எத்தனை பேர் மோசமான பாதையில் எல்லாம் செல்கிறார்கள். இதோ இந்த பீஷ்மர் அப்படிப்பட்டவர் அல்ல.
இவர் தன்னை பெற்ற தந்தை விரும்பிய பெண்ணையே அவருக்கு மணம் முடித்து வைக்கப் போகிறார். அதற்காக தன் வாழ்க்கையே அழித்து கொள்ளப் போகிறார். பெண் சுகமின்றி வாழ எத்தனை இளைஞர்கள் இன்று முன் வருவர்? எவ்வளவு பெரிய தியாகம் இது! நமது இதிகாசங்கள் இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பதால் தான் அவற்றை படிக்க வேண்டும் என்கிறார்கள் பெரியவர்கள். இப்படியாக தேவ விரதனாக இருந்த பீஷ்மராக மாறிய அந்த இளைஞன் ஊர் திரும்பினான். தந்தையிடம் நடந்ததைச் சொன்னான். தந்தை சந்தனு கண்ணீர் வடித்தான். மகனே, எந்த ஒரு பிள்ளையும் இப்படி ஒரு தியாகத்தை செய்ய முன்வரமாட்டான். நீயோ என் உடல் சுகத்திற்காக உன் உடல் சுகத்தை விட்டு கொடுத்தாய். நீ எனக்கு செய்த அளவுக்கு உனக்கு எதுவுமே நான் செய்யவில்லை. இருந்தாலும் ஒரு வரத்தை தருகிறேன். நீ எப்போது இந்த உயிரை விடுத்து சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அப்போதுதான் உன்னை மரணம் நெருங்கும். அதுவரை யாராலும் உன்னை அழிக்க முடியாது என்றான். திருமண ஏற்பாடுகள் நடந்தன. செம்படவர் தலைவனுக்கு ஓலை பறந்தது. யோஜனகந்தி அலங்கரிக்கப்பட்டு அழைத்து வரப்பட்டாள். செம்படவர் தலைவன் சந்தனுவின் காலில் விழுந்து, மாமன்னரே, என் மகள் இனி உங்களுக்கு உரியவள். அதற்கு முன் இவளை பற்றிய ஒரு ரகசியத்தையும் சொல்லிவிடுகிறேன் என்றவள், இவள் நான் பெற்ற மகள் அல்ல, வளர்ப்பு மகள் என்றான். எல்லோரும் ஆவலுடன் அவனை நோக்கி திரும்பினர். செம்படவர் தலைவன் மன்னனிடம், மன்னா, தாங்கள் ஒரு மீனவ பெண்ணை திருமணம் செய்கிறீர்கள் என்று இங்கே இருப்பவர்களில் சிலர் மனக்குறை அடையலாம். உண்மையில் இவள் ஒரு ராஜகுமாரி. தாங்கள் சந்திர குலத்தை சேர்ந்தவர் போல். ஒரு காலத்தில் சேதி என்ற ஒரு குலம் இருந்தது. அந்த குலத்தில் வசு என்பவன் இருந்தான். அவன் தேவேந்திரனை நினைத்து தவமிருந்து வானத்தில் பறக்கும் புஷ்பக விமானம் ஒன்றை பரிசாக பெற்றான். ஒரு நாள் அதிலேறி வானத்தில் பறந்தபோது அவனது மனைவி கிரிகை என்பவளின் நினைப்பு வந்துவிட்டது. அப்போது உணர்ச்சி வசப்பட்டு சுக்கிலத்தை வெளியிட்டான். அதை ஒரு இலையில் பிடித்து சியேனன் என்ற பறவையிடம் கொடுத்து அதை கிரிகையிடம் கொடுத்துவிடும்படி கூறினான். அந்த பறவை பறந்து கொண்டிருந்த போது எதிரே வந்த இன்னொரு பறவை ஏதோ உணவை அந்த பறவை கொத்திச் செல்வதாக நினைத்து அதனுடன் சண்டையிட்டது. அப்போது இலை தவறி கீழே விழுந்தது. யமுனை நதிக்குள் விழுந்த அந்த சுக்கிலத்தை ஒரு மீன் விழுங்கி கர்ப்பமானது. உண்மையில் அதுவும் மீன் அல்ல, தேவர் குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண். ஒரு முனிவர் சாபம் விட்டதால் அந்த சாபத்திற்கு ஆளாகி மீனாக சுற்றி கொண்டிருந்தாள். ஒரு நாள் எங்கள் மீனவர்கள் யமுனையில் வலை வீசிய போது அந்த மீன் அகப்பட்டு கொண்டது என்றவன் கதையை தொடர்ந்தான். சுவாரஸ்யமாக இருக்குல்ல? நாளைக்கு என்னென்னு பார்ப்போமா? ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.